நான் வந்துட்டேன்னு சொல்லு, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல துண்ட போட வந்துட்டேன்னு சொல்லு, இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ரிஷப் பண்டோட இன்னிங்ஸ் வந்து இருந்துச்சுங்க. மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து குஜராத்துக்கு எதிராக டெல்லி வந்து மிகப்பெரிய டார்கெட் எடுக்க ஒரு முக்கியமான காரணமா வந்து இருந்திருக்காரு. இன்னைக்கு டெல்லிக்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்ல குஜராத் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, குஜராத் வந்து இன்னைக்கு டெல்லியை பழிக்கு பழி வாங்க போறாங்க. ஏன்னா போன மேட்ச்ல வந்து டெல்லி குஜராத்தை எண்பத்தொன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணாங்களே, அதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல நாலாவது ஓவர்ல வந்து பவுலிங் போட வந்தாருங்க வாரியரு. ஜேக் ஃப்ரேசர் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. வந்த உடனே ரொம்ப அழகா அவரை வந்து தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து பிருத்திவிஷாவோட விக்கெட்டையும் அதே ஓவர்ல எடுத்துட்டாரு. உண்மையிலே இந்த விக்கெட்டை வந்து வாரியர் எடுத்தாரு அப்படின்னு சொன்னதை விட நூர் அகமது ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பவுண்டரி லைன்ல நின்றுட்டு இருந்தாரு. பால் எங்கேயோ வந்த பாலை வேகமா ஓடி வந்து பிடிச்சு இந்த ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாருங்க. அதுக்கப்புறம் சாய் ஹோப்பு வந்தவொடனே ரொம்ப வேகமா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரிப்பா நாற்பத்தி நாலு ரன்னுக்கே மூணு விக்கெட் வந்து போயிருச்சு, இனிமேல் எங்க டெல்லி விளையாட போறாங்க, அவ்வளவுதான், கம்மியான ஸ்கோரை தான் அடிப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் இந்த நிலைமைய அப்படியே அக்சர் பட்டேலும் ரிஷப் பண்ட்டும் சேர்ந்து மாத்திட்டாங்கங்க. ரெண்டு பேருமே வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல அக்சர் பட்டேல் பயங்கர அதிரடியா விளையாண்டாரு. அதே மாதிரி ரிஷப் பண்ட்டும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டுருவாங்கன்னு பார்த்தா ஒரு கட்டத்துல அக்சர் பட்டேல் வந்து நூர் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் எங்க அக்சர் பட்டேல் அவுட் ஆனவனே கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாயிரும் அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஸ்டெப்ஸும் ரிஷப் பண்ட்டும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ஒரு கட்டத்துல ஸ்டெப்ஸும் பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரிஷப் பண்ட் வந்து கடைசி ஓவர்ல சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாருங்க. நாலு சிக்ஸ் அடிச்சு கடைசி ஓவர்ல மட்டும் முப்பத்தோரு ரன் வந்து எடுத்துட்டாங்க. இதனால வந்து இருபது ஓவர் முடிவுல டெல்லி வந்து இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்திருக்குன்னா இதுக்கு முக்கிய காரணம் ரிஷப் பண்ட் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து நாற்பத்தி மூணே பால்ல எண்பத்தி எட்டு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இன்னைக்கு அவர் விளையாண்ட இன்னிங்ஸ் மூலமா எப்பா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நானும் இருக்கேன், நானும் கண்டிப்பா விளையாட தான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து வந்து அசத்திட்டாரு. உண்மையிலே இந்த ஒரு டார்கெட்டை பார்க்கும்போது நல்ல டார்கெட் மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா டெல்லி வந்து பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து கஷ்டமா வந்து போயிடும். டியூ ஃபேக்டர்லாம் வந்து இருக்கிறனால அதுக்கு கணக்கு பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் டெல்லி என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.